வெளிநாடுகளில் வாழக்கூடிய இலங்கையர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை அரசாங்கம் விடுத்திருக்கின்றது. அது என்ன அறிவிப்பு என்று சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகின்றோம். அதனையும் தாண்டி அடுத்ததாக நான் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம் என்பது ஒரு விழிப்புணர்வு சார்ந்த விடயமும் கூட. வெளிநாடொன்றில் வாழ்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு நபர், இலங்கையை சேர்ந்த நபர், அந்த நபர் வந்து தன்னுடைய பிள்ளைகளின் கண் முன்னாலே தன்னுடைய மனைவியை கொன்ற குற்றச்சாட்டுல வந்து அவருக்கு ஒரு தகுந்த தண்டனை ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த விவரம் தொடர்பாகவும் அதை எதற்காக நான் விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லி சொல்கின்றேன் என்கின்ற காரணத்தையும் இறுதியிலே சொல்கின்றேன். ஆகவே இறுதி வரை பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாங்கள் இந்த காணொலி தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, வெளிநாடுகளில் நீங்கள் பலதரப்பட்ட இடங்கள், அதாவது இலங்கையில இருந்தே பலதரப்பட்ட இடங்கள்ல இருந்து நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் ஒருவேளை இலங்கையிலே நடக்கக்கூடிய தேர்தல்களிலே வந்து வாக்களிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி சொன்னால் அவர்கள் இங்கே வந்து வாக்களிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் அப்படி என்று சொல்லி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது மட்டுமல்லாமல் அது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கும் வந்து அது தொடர்பாக அறிவுறுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இது வந்து மக்களின் அரசாங்கம், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், மக்களின் அரசாங்கம். ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி வெளிவிவகார வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினமாக இருந்திருக்கின்றது. ஆகவே அன்றைய தினத்தை முன்னிட்டு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவர் இந்த அனைத்து விடயங்களையுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில, உலகளாவிய ரீதியில் பரந்து வாழும் புலம்பெயர்ந்தோர் அதே போல் தமது சொந்த இடங்களில் இருந்து வெளியேறி வாழ்பவர்களின் உரிமைகளுக்காகவே சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியின் போது புலம்பெயர்ந்தோர் அந்நிய செலாவணியூடாக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் இருந்திருந்தால் நெருக்கடி மேலும் தீவிரமடைந்திருக்கும். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும் 3 பில்லியன் டாலர்களை காட்டிலும் புலம்பெயர்ந்து வாழும் தொழில் புரியும் எமது உறவுகளிடமிருந்து அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்க பெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த ஆண்டின் ஆகஸ்ட் மாதம் வரையிலான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பல்களின் பெறுமதி 4.48 பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது.
மத்திய வங்கியின் அறிக்கையின் பிரகாரம் கடந்த நவம்பர் மாதம் சற்று பின்னடைவு காணப்பட்டாலும் ஜனவரி முதல் நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் குடும்ப பண அனுப்பலின் பெறுமதி 5961.6 பில்லியன் டாலர்களாக உயர்வடைந்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இவர்களை மதிக்க வேண்டும். அவர்களின் உழைப்புக்குரிய கௌரவம் வழங்கப்பட வேண்டும். வாகன இறக்குமதியின் போது வெளிநாட்டில் தொழில் புரிவோருக்கு விசேட சலுகை வழங்கப்படும் என்று கடந்த அரசாங்கம் குறிப்பிட்டது. இருப்பினும் இதனூடாகவும் பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இவ்விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பதற்கான வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இது மக்களின் அரசாங்கம், ஆகவே மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்றுவோம் அப்படி என்று சொல்லி அவர் தன்னுடைய அந்த உரையிலே முழு விடயங்களையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நிச்சயமாக இந்த ஒரு விடயம் என்பது பாராட்டத்தக்க ஒரு விடயம்தான். அதாவது வெளிநாட்டிலே வாழக்கூடியவர்களும் இங்கே வந்து இந்த தேர்தல் காலங்களிலே வாக்களிக்க வேண்டும் என்பது. இந்த ஒரு விடயம் தொடர்பாக நீங்கள் தற்பொழுது புலம்பெயர்ந்த நாடுகளிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இலங்கையில் நடக்கக்கூடிய தேர்தல்களுக்கு நீங்கள் வந்து வாக்களித்து விட்டு செல்லக்கூடிய அந்த ஒரு நிலைமை என்பது உருவாக்கப்படுகின்ற பொழுது அல்லது சில பேருக்கு அது சாத்தியமாகாது இல்லையா? ஆகவே அதை வந்து சாத்தியப்படுத்தி தருகின்ற பொழுது அது நன்மையா இல்லையா அல்லது அது எந்த மாதிரியாக இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தினை வந்து நீங்கள் உங்களுடைய கருத்து பார்வையிலிருந்து நினைக்கின்றீர்கள் என்பதை கருத்து பார்வையிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் நான் இப்பொழுது இரண்டாவதாக சொல்ல வந்த விடயம் வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு அப்படின்னு சொல்லியிருந்தேன். தற்பொழுது வந்து நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி விரும்புபவர்களும் அல்லது அங்கு சென்று கொண்டிருப்பவர்களும் வந்து அதிகமாகவே இருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக இந்த திருமணம் செய்து அங்கே செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையும் வந்து நிறையவே இருக்கின்றது. இப்படியாக இலங்கையிலிருந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு குடும்பம் ஆஸ்திரேலியாவிலே சென்று வாழுகின்றது. கணவன் மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி வாழுகின்ற சமயத்துல 2022ஆம் ஆண்டு நடந்த சம்பவம். இந்த சம்பவம் 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி அன்று வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மெல்போர்ன் வீட்டில மெல்போர்ன்ல அமைந்திருக்கக்கூடிய அவன் வீட்டுல வந்து தன்னுடைய மனைவி நெலோமி பெரேராவை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய பிள்ளைகளின் கண் முன்னுக்கே கோடாரியாலையும் மற்றும் கத்தியாலையும் பல முறை குத்தி ஒரு நபர் வந்து கொலை செய்திருக்கின்றார். அந்த நபர் என்பது வந்து அந்த பெண்ணினுடைய கணவர் கொலை செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக பாத்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களாக தற்பொழுது 2024ஆம் ஆண்டு கடந்த 2 வருடங்களாகவே வழக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. தற்பொழுது இந்த குற்றச்சாட்டில இலங்கையை சேர்ந்த அந்த நபருக்கு 37 வருட சிறை தண்டனையை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் அதை தீர்ப்பளித்திருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட நபரினுடைய பெயர் அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 47 வயதுடைய தினுஷ் குரேரா என்ற இலங்கையருக்கு தான் இந்த விக்டோரியா மாநில உச்ச நீதிமன்ற நீதிபதி அமண்டா ஃபோக்ஸ் அவர்கள் வந்து நேற்றைய தினம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். இந்த கொடூர கொலையினுடைய விவரங்கள், அதாவது அந்த நாள்ல வந்து என்னென்னலாம் நடைபெற்றது என்று சொல்லி விவரமாகவே நேற்றைய தினம் விக்டோரியா மாநில உயர் நீதிமன்றத்துல வந்து விவரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த விவரத்துக்கு பின்னராக அவருக்கு அந்த தண்டனை பற்றி சொல்லுகின்ற பொழுதும், அந்த தண்டனை வந்து வழங்கப்படுகின்ற பொழுதும் நீதிபதி அவர்கள் குறிப்பிட்ட விடயம், 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த தினேஷ் குரேராவுக்கான மன்னிப்பு தொடர்பில வந்து பரிசீலிக்க வேண்டும். அதாவது அதுக்கு முன்னதாகவே அவர் வந்து தனக்கு மன்னிப்பு கோரி தான் வெளியிலே வர வேண்டும் அல்லது தான் தெரியாமல் செய்துவிட்டேன் அப்படின்னு சொல்லியும் ஏதாவது ஒரு கருணை மனு அந்த மாதிரியாக சமர்ப்பித்து வெளியிலே வருவதற்கு அவர் முயற்சி செய்யலாம். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு 30-37 வருட கால சிறை தண்டனை என்கின்ற பார்க்கின்ற பொழுது 30 வருடங்களுக்கு அவருக்கு எந்த ஒரு மன்னிப்பு ரீதியிலான எந்த ஒரு பரிசீலனையுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் தீர்க்கமாக தன்னுடைய தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு தீர்ப்பு என்பது நிச்சயமாக சிறந்த தீர்ப்பு. இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவு என்று சொன்னதற்கான காரணம், இன்றைக்கு குடும்ப வன்முறைகள் என்பது வந்து பலதரப்பட்ட விதங்கள்ல பலதரப்பட்ட இடங்கள்ல இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. கடந்த காலங்கள்ல, கடந்த வருடங்கள் எங்களுடைய முன்னோர்களினுடைய காலப்பகுதி என்று பார்ப்பதையும் விட தற்பொழுதும் குடும்ப வன்முறை என்பது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே இதனை தெரிந்து செய்கின்றார்களா தெரியாமல் செய்கின்றார்களா என்பதையும் தாண்டி பெண்கள் வந்து அதிகமாக குடும்ப வன்முறைகளை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக இனி வருகின்ற காலங்கள்ல இந்த குடும்ப வன்முறைகள் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்று. நிச்சயமாக அதனை நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே தானே நடக்கின்றது, அங்கே நாங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அது ஒரு பேச்சுவார்த்தையாக இருக்கின்ற சமயத்தில் அங்கு சென்று நீங்கள் தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அது கைமீறி ஓரளவுக்கு செல்கின்ற பொழுது நிச்சயமாக அது கணவன் மனைவிக்கிடையிலே நடக்கின்ற பிரச்சனை, அதுக்குள்ளே நாங்கள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டும் காணாமல் போவது போன்று சென்று விடாமல் அதற்கான தீர்வுகளை ஏனையவர்களாக இருந்தாலும் அதில் தலையிட்டு அதற்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பது சிறந்தது. ஏனென்றால் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், இன்றையில வந்து குடும்ப வன்முறை என்றது முடிவில் எப்படி பார்த்தால் ஒருவருடைய உயிரிழப்பாகத்தான் வந்திருக்கின்றது. ஆகவே தற்பொழுது ஒரு மனிதாபிமானமற்ற சமூகம் வந்து உருவாகி கொண்டிருக்கின்ற கூட நாங்கள் சொல்லலாம். ஆகவே இந்த குடும்ப வன்முறைகளை தயவு செய்து இனிமேல் யாரும் கையில் எடுக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுக்கு அவர்களுக்கு என்கின்ற ஒரு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கின்றது. ஆகவே சரியான ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைத்து உங்களுக்கான ஒரு சுதந்திரத்துடனும் உங்களுக்கான மன நிம்மதியுடனும் மகிழ்ச்சியாக அந்த குடும்பத்தை கொண்டு செல்வது இன்னும் சிறந்ததாக இருக்கும். குடும்ப வன்முறைகளை தயவு செய்து இனிமேல் யாருமே செய்யக்கூடாது என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.